ஹாய் விவர்ஸ், அமேசான் மழைக்காடுகள் குறித்த அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வருகின்றது. உயிரியல் பன்முகத்தன்மை மற்றும் உலகத்தின் காலநிலை என்ற இரண்டு விடயங்களையும் அதிகமாக தீர்மானிக்கும் ஒரே இடம் எதுவென்றால் அதுதான் அமேசான் ஃபாரஸ்ட். அமேசான் வனாந்தரம் எங்கு அமைந்திருக்கின்றது என்றால் தென் அமெரிக்காவில் உள்ள பிரேசில், பெரு, கொலம்பியா மற்றும் பிற நாடுகளை உள்ளடக்கி அது பரந்து விரிந்துள்ளது. இந்த அமேசான் ஃபாரஸ்ட் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய மழைக்காடாகும். இது சுமார் 5.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்டது. அவ்வாறாயின் எவ்வளவு பெரிய ஒரு பிரதேசத்தை இது உள்ளடக்கியுள்ளது என்று பார்த்து கொள்ளுங்கள். உலகத்தில் அதிகமான மழை வீழ்ச்சி பெய்வது மற்றும் உலகத்தில் அதிகமாக வெப்பம் நிலவுவது மற்றும் உலகத்தில் ஏனைய காலநிலை அம்சங்களில் மறைமுகமாகவும் நேரடியாகவும் இந்த அமேசான் காடுதான் தாக்கம் செலுத்துகின்றது என்பது மறக்க முடியாத உண்மையாகும். அடுத்ததாக இதன் உயிரின பரம்பல் குறித்து பார்ப்போம். 10 மில்லியனுக்கும் அதிகமான வெவ்வேறு உயிரினங்கள் இங்கு வாழ்கின்றன. அதாவது 10 மில்லியன் வகையான உயிரினங்கள். உலகத்தில் வேறு எங்குமே காண முடியாத சில உயிரினங்களும் இந்த அமேசான் காட்டிற்கு மட்டுமே உரிய உயிரினங்களும் இங்கு மட்டும்தான் வாழ்கின்றன. அது மாதிரி தான் சுமார் 40,000 தாவரங்களும் 3000 மீன் வகைகளும் 1500 பறவை வகைகளும் மற்றும் 430 வகை பாலூட்டிகளும் இங்கு காணப்படுகின்றன. இவை உலகத்தில் வேறு எங்குமே மிகவும் இலகுவாக காண முடியாத உயிரின பரம்பல் வகைகளாக உள்ளன. அமேசான் காட்டில் மட்டுமே அதிகமாக இவை காணப்படுகின்றன. அடுத்தது அமேசான் காடு என்பது அமேசான் ஆற்றினை அடியொட்டிதான் அமைந்துள்ளது. உலகில் மிக நீளமான இரண்டாவது ஆறாக, சில வேளை முதலாவது ஆறாக கூட கூறப்படும் ஆறுதான் அமேசான் ஆறு ஆகும். நைல் நதிக்கு பிறகு மிகவும் நீளமான ஆறு இந்த அமேசான் ஆறு தான். இந்த அமேசான் நதியானது சுமார் 6400 கிலோமீட்டர்கள் நீளமானது. எனவே இந்த அமேசான் நதியை அடியொட்டி தான் இந்த அமேசான் காடு காணப்படுகின்றது. மற்றும் இந்த அமேசான் காடுகளில் மற்றும் இந்த அமேசான் ஆற்று படுக்கையில் வெப்பமண்டல காலநிலைதான் காணப்படுகின்றது. அத்துடன் அதிக மழைப்பொழிவும் இங்கு காணப்படுகின்றது. ஆண்டிற்கு சுமார் 2000 மில்லிமீட்டர் தொடக்கம் சுமார் 4500 மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி இங்கு பதிவு செய்யப்படுகின்றது. என்றாலும் இப்பொழுது அமேசான் காடு மிக முக்கியத்துவமாக இப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதும் இருந்தாலும் இந்த அமேசான் காட்டிற்கு இப்பொழுது சில அச்சுறுத்தல்கள் இந்த உலகத்தில் மனிதனது செயற்பாட்டினால் தோன்றியுள்ளன என்பது வருத்தத்துக்குரிய விடயமாகும். அது தொடர்பாக முதலில் பார்த்து விடுவோம். அதுதான் முதலாவது விவசாயத்திற்காக மரம் வெட்டுதல், கட்டிடக்கலைக்காக மரங்களை அழித்தல் போன்றவற்றினால் காடழிப்பு, இந்த அமேசான் காடு மிக விரைவாக மனிதனால் அழிக்கப்பட்டு வருகின்றது என்பது வருத்தத்துக்குரிய செயலாகும். உலகில் பல நாடுகளும் ஒன்றிணைந்து இதனை தடுப்பதற்கான பல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளன. என்ற போதிலும் தொடர்ந்தும் காடழிப்பு என்பது நடைபெற்றுதான் வருகிறது அமேசான் காட்டில். அடுத்தது காலநிலை மாற்றம். இந்த அமேசான் காடுதான் உலகில் காலநிலையை தீர்மானிக்கும் என்று கண்டோம். எனவே இந்த அமேசான் காடழிப்பு நடைபெறுவதனால் என்ன நடக்கும் என்றால், எமது வளிமண்டலத்தில் அதிகமாக ஒக்சிஜனை இந்த அமேசான் காடு வழங்குகின்றது. ஆகவே இது அழிக்கப்படும் போது இந்த ஒக்சிஜன் குறைந்து கார்பன் ஆக்சைடு வாயு அதிகரிக்கும். இந்த வளிமண்டலத்தில் கார்பன் ஆக்சைடு வாயு அதிகரித்தால் என்ன நடக்கும் என்று நீங்கள் அறிவீர்கள், வெப்பம் கூடும். ஆகவே உலகத்தில் குளோபலாக உலக ரீதியாக வெப்பம் கூடுவது என்பதில் இந்த அமேசான் காடுகள் அழிக்கப்படுவது பிரதான காரணமாக இருக்கின்றது. அடுத்தது பழங்குடியினருக்கான அச்சுறுத்தல். இந்த அமேசான் காட்டிற்கே பிரத்யேகமான பழங்குடியினர் வாழ்கின்றனர். அவர்களுக்கான சொந்த மொழி, அவர்களுக்கான சொந்த கலாச்சாரம், உடைகள், உணவுகள் என்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். எனவே அவர்களது வாழ்வாதாரம் கூட இந்த மனிதனது செயற்பாட்டினால், அதாவது காடழிப்பு செயற்பாட்டினால் இந்த பழங்குடியினரது வாழ்வாதாரம் கூட பாதிக்கப்படுகின்றது. இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இந்த அமேசான் காட்டிற்கு தற்காலத்தில் காணப்படுகின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. என்றாலும் அமேசான் காட்டினை பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபை உட்பட உலகின் முக்கியமான பல நாடுகள் ஒன்றிணைந்து இப்பொழுது சில நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றன என்பது ஒரு ஆறுதலான விடயமாக உள்ளது. இந்த அமேசான் காடுகளின் முக்கியத்துவம் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். உலகத்தின் உயிரியலின் மிகவும் முக்கியமான இதயம் என்றே இதை கூறலாம். ஏனென்றால் உலகத்தில் மனிதர்கள் வாழ வேண்டும் என்றால் ஆக்சிஜன் அவசியம், உயிரினங்கள் வாழ வேண்டும் என்றால் ஆக்சிஜன் வாயு அவசியம். இந்த ஆக்சிஜன் வாயுவை அதிகமாக இந்த வளிமண்டல உலகம் முழுவதிலும் உள்ள வளிமண்டலத்திற்கு விடுவிப்பது அமேசான் காடுதான். நாம் இந்தியாவில் இருந்த போதும் சரி, மிக தூரத்தில் உள்ள எந்த ஒரு நாட்டில் வசித்த போதும் சரி, அமேசான் காடுகள் மிக தூரத்தில் எமது நாட்டிலிருந்து இருந்த போதும் சரி, இந்த வளிமண்டலத்தில் நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜன் அமேசான் காட்டின் பங்களிப்பினால் உருவானது என்பதை நாம் மறுக்க முடியாது. அடுத்தது, இது உலகத்திற்கு இன்னும் ஒரு வகையில் இது பங்களிப்பு செய்கின்றது என்னவென்றால், பல மருந்துகள் இப்பொழுது நாம் சாதாரணமாக ஆங்கில மருத்துவத்தில் பல மருந்துகளை உபயோகிக்கின்றோம் தானே பல நோய்களுக்காக. அந்த பல மருந்துகளும் உருவாவதற்கான மூலிகை தாவரங்களும் அடுத்தது மருந்து பொருட்களும் இந்த அமேசான் காட்டில் இருந்துதான் கிடைக்கின்றன. ஆங்கில மருந்து மட்டுமன்றி பாரம்பரியமான பல மருத்துவத்திற்கான மூலிகை தாவரங்களும் இந்த அமேசான் காட்டில் இருந்துதான் கிடைக்கின்றன. எனவே அமேசான் காடு என்பது இந்த முழு உலகத்திலும் தலையெழுத்தை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றது. அடுத்து இந்த முழு உலகத்திலும் காலநிலையை தீர்மானிப்பதும் அமேசான் காடுதான். அடுத்தது அமேசான் காடு என்பது அது பிரேசிலையும் கொலம்பியாவையும் அடியொட்டிய தென் அமெரிக்காவில் அது காணப்பட்ட போதிலும் முழு உலகத்திலும் அதன் தாக்கம் முக்கியமானது ஆகும். முழு உலகத்தில் வாழும் அதிகமான ஃப்ளோரா அண்ட் ஃபோனா எனப்படும், அதாவது தாவரங்கள் மற்றும் விலங்குகள் என்பவை அதிகமாக வாழ்வது இந்த அமேசான் காடுகளில்தான். மற்றும் இந்த தாவரங்களும் மிருகங்களும் மற்றும் விலங்குகளும் பறவைகளும் ஏனைய உயிரினங்களும் இந்த உலகத்தில் பல பிரதேசங்களுக்கும் பல்கி பெருக காரணமாக இருந்ததும் ஆரம்பத்தில் அமேசான் காடுதான். ஏனென்றால் அமேசான் காட்டில் தோன்றிய அந்த ஃப்ளோரா மற்றும் ஃபோனா தாவரங்கள் மற்றும் உயிரினங்கள் தான் பிறகு உலகில் ஏனைய பகுதிகளுக்கு பரவியதாக கூறப்படுகின்றது. அமேசான் காடு குறித்த இன்னுமொரு உண்மை இருக்கின்றது. அதாவது இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அமேசான் காடு வறண்ட பாலைவனமாக மாறிவிடக் கூடும் என்று விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். அமேசான் காட்டிற்கு எதிர்ப்புறமாக உள்ள சஹாரா பாலைவனம் அப்பொழுது அமேசான் காடு மாதிரியே ஒரு மிகப்பெரிய வனாந்திரமாக மாறிவிடுமாம். ஏனென்றால் ஒரு காலத்தில் இந்த சஹாரா பாலைவனம் என்பது அமேசான் காடு மாதிரி ஒரு காடாக இருந்தது. பூமியின் அந்த சுழற்சி மற்றும் பூமியின் தட்பவெப்பம் அந்த மாறியதன் காரணமாகத்தான் இப்பொழுது அமேசான் காடு உள்ள பிரதேசம் வனாந்தரமாகவும் சஹாரா பாலைவனமாகவும் மாறியுள்ளது. இந்த சுழற்சி பல ஆயிரம் ஆண்டுகளில் மீண்டும் மாறும்போது என்ன நடக்கும் என்றால் அமேசான் காடு திரும்பவும் பாலைவனமாகவும் சஹாரா பிரதேசம் திரும்பவும் வனாந்தரமாகவும் மாறும் என்று ஒரு கணிப்பும் விஞ்ஞானத்தில் உள்ளது. எது எவ்வாறாயினும் இன்றைய உலகில் இன்றைய எமது வாழ்க்கைக்கு மனிதன் நிலைத்திருப்பதற்கு இந்த அமேசான் காட்டின் முக்கியத்துவம் மறுக்க முடியாத ஒன்றாகும். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக அமேசான் காடு குறித்த பல விடயங்களை நாம் உங்களுக்கு கொண்டு வந்தோம். இது மாதிரியான ஜெனரல் சயின்ஸ், அஸ்ட்ரானமி, சைக்காலஜி வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.